உன் கட்டுமனைக்கு போனேன் உத்தாறு உறவினர் என்று சற்றேன நம்பி இருத்தல் வேண்டாம் உற்றார் உறவினர் எல்லாம் உடன்பிறந்தே கொல்லும் வியாதிகள் என்பதை போல உன் ரத்தமே உனக்கு பழி வாங்கக்கூடிய கால் இப்போ இப்ப பட்ட கடன்களை நீக்கி நான் வெற்றியாக்கி நிலையான ஒரு தொழிலை உனக்கு உருவாக்கி தரணும் இப்ப ஒரு நாடோடி மாதிரி உன் ஓட்டிக்கிட்டு நிலையான ஒரு இருக்க வாழ்க்கை போதுமாடா ஐப்பசி இருபதாம் தேதி வரை பொறுமையாக இரு நிலையான தொழிலும் நிலையான இடத்தையும் தருகிறேன் ஆமா திருத்தி உண்டு இந்தா பணம் தார நீ இருக்க இடத்துல மூணு நாள் கழிச்சு பாம்பு வரும் வந்த பிறகு என்னைய பார்க்கலாம் பாம்பு வா கருமுதாமிக்கு அதே பாலக்காடா நீங்கள் பாலக்காடு குழந்தை பற்றி யாரும் கேட்க வந்தீங்களா யாருக்கு உங்களுக்கு குழந்தை இல்லையா முருகா சர்க்குருநாதா சாந்தஸ்வரூபா எங்கும் நிறைந்தவா ஏகப்பரம்புரனே யார் அங்கே இருக்கிறீர்கள் சிவனும் தேவி கோயிலும் சிவன் கோயிலும் இருக்குது தேவி கோயிலும் இருக்காம நீங்கள் இருக்க இடத்துல அப்படியா ஒன்று இரண்டு மூன்று நான்கு கோயிலுக்கு புறத்தில் பார்த்தா ரோடு போகுது வலதுபுறத்துல வந்து ஊருக்குள்ள போகக்கூடிய கடைகள் எல்லாம் இருக்கு சரானா காலன் சொல்லலாம் கருவுற்று மறைந்திருந்து போன காலம் உண்டு குழந்த தோண்டி மறைஞ்சிருக்கா பக்கத்துல வாங்க புரியாம பேசுறீங்க பத்து நாள் இருபது நாட்கள் என்று அறிகுறி காட்டி மறைந்திருக்கு இப்ப உங்களுக்கு ஆம்பள பையன் பிறப்பான் சிவபாலகன் அப்படின்னு பெயர் வைக்கணும் என்ன பேரு கால்வா சாமி நாங்க பார்க்க போன சில இடத்துல குழந்தை ஜனனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சிலர் சொல்லிட்டாங்க நாங்க அதெல்லாம் நம்புவா இல்லட்ட சாமி சொல்றதை கேட்கவான்னு கண்ணீர் தான் உங்களை பார்க்க வந்தோம் இது கண்டிப்பா நடக்கும்ல அப்படின்னு உன் உள்ள கேக்கு பக்கத்துலவா இந்த கனியை இன்றே சாப்பிடு கற்பப்பை சக்தி பெறும் மகா சிவராத்திரியிலிருந்து ஜனனம் தோன்றும் சிவபாலன் என்று பெயர் வைத்து சீரோடு வாழ்ந்து யாரெல்லாம் குழந்தை பிறக்கார சொன்னாங்களோ அவங்க எல்லாம் போய் உன் பிள்ளைய முத்தம் குடுப்பாங்கடா புண்ணியமா ஆயிரு மகளே புண்ணியமாக இரு சாப்பிட்டு போங்க கரெக்ட் என்னனே கால விட்டுறாங்க அது யார் அங்கே சாமி ஆடுறது தெரியலையா பக்கத்தில் வாங்க அங்கே போய் பார்த்து ஒரு சாமி ஆடுற இடத்துக்கு போயிட்டாங்க போய் எங்களுக்கு பிரிவுக்கு என்ன காரணம் என் புருதன் நல்லவனும் கெட்டவனும் அப்படின்னு கேட்டு குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க இப்போ அந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து தந்தால் போதுமா கால் ஒன்று மாந்திரிகத்தால் இந்த குடும்பம் பிரிந்ததா இல்லை மந்திரியின் போதனையால் மதிமயங்கி மணிகண்ட பெருமானை வனமறுப்பு துணிந்தனே துர்போதனையால உன் குடும்பம் பிரிஞ்சு மந்திரத்தை விட துர்போதனை ரொம்ப வலிமையானது புரியுதா அவங்களுடைய மனதுக்குள்ள ஒருவருடைய நட்பு பாசம் இருக்கு அங்கிருந்து இப்ப அகற்றி கொண்டு வருவது ரொம்ப கஷ்டம் ஆனாலும் என் சக்தியால உன் குடும்பத்தை ஒன்னு சேர்த்து உன்னை ஆறுதல் படுத்தி இதுக்கு கால்நரவேற்பு இவ்வளவுதான் அக்ரிமெண்ட் டாக்குமெண்ட் எது போட்டாலும் அறிவூடை செய் யார் பேருக்கும் எது எழுதி கொடுத்துறாத வெற்றி உண்டு நல்லா இருப்பா சீர்த்து தந்திருந்த பணத்தை வச்சுக்கா பணம் வரும் இடம் மாதிரி இருக்கணுங்கிற நிலைமை வரும் மாறி இருந்துடா கருமசாமிக்கு பாலக்காடு தலைவன் தலைவி கணவன் மனைவி கால் வரலாம் டாக்டர் வாங்க ஹெல்த் இன்ஜெக்ஷன் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கண்ணே உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குது சொல்லுங்கள் ஒரு மருந்து பேர் சொல்லுங்க ரீனர் போடலாம் சரி ரீனர் ப்ளஸ் என்ன அந்த இன்ஜெக்ஷன் வாங்கின மாதிரி வீட்டோல் போடலாமா அதெல்லாம் நார்மல் தானே ரொம்ப நல்லது சரி ஓகே இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம் நீசம் முறுக்கடா அந்த இடத்துல இருந்து இப்ப செய்தி வந்துச்சா பேசினாங்களா ஒரு வாரத்துக்குள்ள செய்திகளை கொண்டு வந்து தந்து உங்களை மகிழ்ச்சி அடைய வைக்கிறேன் அந்த ஜெயிக்க வச்சு உன் வீட்டையும் காப்பாத்தி தரேன் வெற்றி விட்டு மகனே வேற என்ன வேணும் கிடைச்சாச்சு பணமும் கிடைச்சாச்சு ஜெயிக்கலாம் கர்பதாமிக்கு அதே பாலக்காடு என் கடன் திறனு கேட்டு வந்தவங்க உங்களுக்கு சொந்தமா சொன்ன மாதிரி சொல்லிட்டோம்னு நினைக்கிறியா நடந்த உடனே சந்தோஷமா ஓடியா வாங்க மச்சாம் வாங்க நல்ல வழிய பாத்துட்டீங்க இப்படி பாக்குறீங்க ஒரு தர காலை விழுந்துட்டு வாங்க குண்டா குண்டா உன் பையன் சம்பாத்தியம் செஞ்சு உனக்கு அனுப்புனா அந்த கடன்லாம் தீர்ந்துடும் அனுப்புவான் அப்படிங்கிற நம்பிக்கை உனக்கு இருக்கா இருக்கு இல்லை இருக்கு இல்லை ஆனா அவன் அனுப்புவான் காலப்படாத உன் வீட்டுக்காரர் செலவு போக கடன் அடைக்க அவருக்கு ஒண்ணும் கொடுக்க வேண்டாமா உன் கடன்களை தீர்ந்து நீ நிம்மதியாக இருப்பாய் மகளே வெற்றி அடைவாய் வாழ் அதே பாலக்காட்டு பகுதி கடன்களால் மன வருத்தப்பட்டு வந்த மகன் ஆம்பளை பையன் வடா குண்டா வா குண்டா ஏ குண்டா கால் வா உனக்கு என்னமா அப்படிதான் ஒரு கல் எடுத்து போட்டுட்டாங்களே அப்படி இல்லை ஒரு கல் எடுத்து போட்டுக்காங்களே விநாயகர் கோயில் எங்கடா இருக்கு கால் சிரிப்பண்ண சிரிப்பண்ண செல்லம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதத்துக்குள்ளே உன் கடன்கள்லாம் தீரும் அதுக்கிடையில் உனக்குரிய வருமானங்களை பெருக்கி உன நிம்மதியாக வாழ வச்சுக்கிறாரன் ஜெய்திவா மகனே வாங்க பெண்ணடியால் அவர்களே ஏமா பாலக்காடா பாலக்காட்டு பக்கத்துலையா பாலக்காடு மாவட்டம் உங்க ஊர்ல இருந்து கோயம்புத்தூருக்கு எத்தனை கிலோமீட்டர் கொடிமரம் உள்ள கோயில் எங்க இருக்கு எங்க பக்கத்தில் இருக்கா? கால் வந்து நீங்க என்ன வேணும் உங்கள்ட்ட நிறைய பொய் இருக்குன்னு சொல்றது சாமி பத்திரமலா உண்மையானதா யார் பேருக்கு இருக்கு வீட்டுக்காரர் எங்க இருக்காரு ம் கால் வந்துட்டு வாங்க வரலாம் உங்க டாக்குமெண்ட் பேரில் இன்னொரு டாக்குமெண்ட் தெரியுதுமா

நாகர்கோயில் நலம் தருணாயக நீ நாயகணே நலம் தருணாயக நீ கல்யாணம் முடிக்கணுமா வேண்டாமா முடிக்கணும்லா இன்னும் ஒரு நிலையான ஒரு வருமானத்தையும் கொஞ்சம் பணத்தையும் பார்த்துக்கிட்டு முடிப்போமா இப்பவுமே முடிச்சிருவோமா வெரி குட் அப்படின்னா ஒரு மூணு மாதம் பொறுமையாகிருக்கு தை மாதத்துக்கு உட்பட நீ நினைக்கிற லட்சியத்தை அடைந்து நிலையான ஒரு அலுவலகத்தையும் போட்டு அற்புதமாக்கி நிறைய வியாபாரத்தை வச்சு சில கோடிகளை உன் கையில் தர வெற்றி அடைவான் நானே உனக்கு மாங்கல்யம் எடுத்து தருவேன் வேற என்ன வேணும் கும்பல விஷயம் அவன் மன நிறைவாக நகைகளை மீட்டி தாரேன் சந்தோஷமா இருக்க வைக்கிறேன் ஆனந்தம் அடைவீங்க மனதானம் சாப்பிட்டு போங்கப்பா கர்ப்பதாமிக்கு கர்ப்பதாமிக்கு என் பிள்ளையின் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு அதை தீர்த்து தானு கேட்டு வந்த மக்க வாங்க யாருக்குமா எங்க இருக்கா என்னாச்சி

மகேந்திர கல்யாணம் முடிச்சாச்சா பக்கத்தில் கண்ண முடி நிமிந்து உட்காருங்க பேசவே கூடாது ஹைதராபாத் சென்னை பெங்களூர் போன்ற மூன்று மாநிலத்திலிருந்து வேலை சொந்தமான தொடர்பு அவனுக்கு கிடைக்கும் ஆறு மாதங்களுக்கு பிறகு திருமணம் தகுந்தமான நற்செய்தியும் நடக்கும் மெத்தியாகி தர ஒரு வேலைக்கு தத்திருந்த கோயிலுக்கு வெளிநாட்டு ஓகே ஆகும் போயிட்டு வாங்க சந்தோஷமாயிருவோம் பாப்பா வெளிநாடு தகுந்தமாறிய அடுத்து பேசுவோம் பௌரமி உத்தரவுல பேசுவோம் அதை பத்தி அக்கா விட்டு வா மெல்ல மெல்லந்திக்கா அக்கா மெல்லயந்தி நல்லாயிரும் ஐஸ்வர்யமா இருக்கணும் மன நிறைவாருங்க இருங்க தமிழ்நாட்டுல என்னடா இது என்ன செய்யணும் என்ன போடு பார்ப்போம் இல்லையானா கொஞ்சம் கண்ணு விடு பார்ப்போம் வேலை பார்க்குற இடத்துல திருப்தி இல்லாம இருக்கிய ஆமா ப்ராஜெக்டை ஒழுங்காக பண்ண முடியாத அளவுக்கு மனக்குழப்பம் அடைந்து அடுத்த இடத்துக்கு போகலாமாங்கிற முயற்சிகள் இப்போ இவங்களே ஆனாலும் பேமெண்ட உனக்கு குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கானே அவனை எப்படி ஒதுக்குறது நான் ஒதுக்கிறேன் கவலைப்படாத கால் ஒண்ணு வீட்டு பகுத சொல்லமாட சாமி இருக்காரா அப்ப வாங்க முன்னால வாங்க இதே நீ நிலைத்திருப்பாய் இன்னும் ஓராண்டு காலம் உருவாக்கி தருவேன் வெற்றியாக்கி தரேன் இதுதான் அமைப்பு இந்த ஆண்டுல திருமணம் சம்பந்தமான விஷயத்துக்கு ஒரு முடிவு எடுத்து நல் வாழ்க்கையை அமைச்சு தந்திருவேன் குழப்பமில்லாங்க நீதிமன்றத்துக்கு ஒரு சில விஷயங்களாக அணுக வேண்டிய நிலை வரும் அது உங்க குடும்பம் சம்பந்தமானது உன்னுடைய விஷயத்தை சார்ந்தது அல்ல அதுலயும் உங்களுக்கு வெற்றியை தந்து ஜெயிச்சு தரேன் சார் என்ன வேணும் அதை பத்தி கவரே போடா வளரும் இந்த இன்னும் அடுத்த இலை இப்போ எக்ஸாம் எழுத போறானா எழுத வைங்க பாஸ் ஆயிடுவோம் பணம் கொடுத்துட்டேங்கிட்டான்

நீங்க இருக்கிற இடத்துல அந்த பத்திரகாளி தான் உச்சாஸ்தமா இருக்கமா இருக்கான் வழங்கும் ஆறுதலை இருக்க அஞ்சுதலை நீக்கு அருள்வலியை தேக்குவாய் என்ன வேணும் வேண்டும் புதுரு என்ன வேணும் கேட்டுக்காப்பா உங்க குடும்பத்துல நடந்தது உண்மை நீங்கள் அடையாளம் கண்டதும் உண்மை ஓட்ட தூதியா ஊதி கொழுப்பிட்டாங்க குடும்பத்துல பிரிவு பிரச்சனை மங்களகாரிய தடை பண நஷ்டம் இவை அனைத்து நடக்கும் புரியுதா இதுக்காக சில இடங்கள்ல போனாலும் தெளிவு கிடைக்காது ஆனா உங்களுக்கு இந்த சக்தியை நீக்கி வெற்றியாக்கி தந்தா வேற என்ன வேணும் வாங்க மூன்று முறை பார் உன் குட்டிகள் எல்லாம் ஒற்றுமையா வளரும் சந்தோஷமா நல்லா இருக்கும் நல்ல மறைவி நல்ல குடும்பம் தெய்வீகம் பாட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையோ ஒரு பாட்டை ரொம்ப சின்சியராக ரசிக்கிறவனும் முல்லை மனத்தை காண துடிக்கும் ஒரு பிள்ளை கழிப்பிட்ருக்கேன் அந்த பாட்டு ஆரேகால் ஆண்டுகள் கிரகங்களால் பாதிக்கப்பட்டு தொழிலில் ஏமாற்றம் பண நஷ்டம் இவைகளெல்லாம் ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மனோபாவனைகள் குடும்பத்துக்கும் தனக்கும் இனி சொந்த வேண்டாம் என்று பயந்து ஓடி ஒளிந்து சென்று வந்த ஸ்ரீராமருக்கு ஈடாக தன் வாழ்வை பிரித்து மீண்டும் சேர்த்து என்னை பார்க்க வந்த மகன் நீ உண்மையா கால் ஒன்று ஏ நிலையான தொழில் பற்றி ஒரு சிந்தனை குடும்பத்துக்குள்ள மன அமைதி மிகுந்த ஒரு வாழ்க்கையை நடத்த முடியாத சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கும் மனநிலைகளோடு இருக்கிறாரா இல்லையா இந்த வாழ்க்கையும் நிலைத்து ஓடுமா ஓடாதா இது கிரகங்களாலா அல்லது வேற யாராலும் எதுவும் பாதிப்புகள் நடந்திருக்குமா இந்த மனநிலைகள் இன்னும் ஒருங்கிணைக்கப்படவில்லையே ஏன் என்ற கேள்வி உன் உள்ளத்தில் உண்மையா இல்லையா இவங்களை நம்பி நம்ம வந்திருக்கிறோமே நம் வாழ்க்கை சீராக நடக்குமா அறகுறையாக முடிந்து விடுமா என்ற ஒரு பயம் உள்ளத்தில் ஒருவன் ஒரு குழந்தையை பெறுகின்ற ஜனனமாகி ஒரு குழந்தையை தன் வயிற்றிலே ஜனனமாகி ஆறு மாதங்கள் இருக்கும் பொழுது பெற்றோர்களுக்குள்ளே ஒரு மனக்கசப்பு ஏற்படுவது ஒரு சில அம்சத்தின் விதி அந்த குழந்தை பிறந்து மூணரை ஆண்டுகளுக்குள் குடும்பத்தில் பிரிவும் பிரச்சனையும் வரக்கூடியது ஒரு சில பிறப்பின் அம்சத்தின் விதி ஒரு குழந்தை ருதுவாகி ஒரு பெண் மகள் ருதுவாகி பெரிய வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ள உட்கார்ந்தா ஒன்றரை வருஷத்துல தாயுடன் பிறந்தவர்களுக்கு சில சங்கல்பங்களில் குழப்பம் நடக்கும் என்பது ஒரு சில அம்சங்கள் ஒருவன் புதுமையாக ஒரு கட்டிடம் நடத்தினால் அந்த மண்ணிலே சக்தி குறைந்திருந்தால் அந்த மண்ணுக்கு உரிமைப்பட்டவர்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும் என்பது இயற்கையின் விதி அதை போல இந்த குழந்தை இந்த வயிற்றிலே இருக்கும் பொழுது ஜல ஜலன சக்திகளிலே குறை ஏற்பட்டு மனக்குழப்பம் வந்திருப்பது என்பது உங்கள் வாழ்க்கையின் உத்தம ரகசியமாகும் புரியுதா ஆனால் இந்த பிறந்த அம்சத்தின்படி நடந்த இந்த சோதனை முடியதுக்கு தை மாதம் இருபத்தி ரெண்டாம் கால வரை நீங்கள் எல்லாரும் பொறுமையாக இருக்க வேண்டும் அப்படி இல்லை என்றால் இவன் சுதந்திரமாக மீண்டும் வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டும் என்ற நிலைமை ஏற்படும் அப்பொழுது நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் நீதிமன்றம் ஏதேனும் செல்லக்கூடிய நிலைமையில் இவனுடைய அம்சங்கள் உண்டு தை மாதம் இருபத்தி ரெண்டு வரை பொறுமையாக இருந்தால் எல்லாம் வெற்றியாக நடக்கும் என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிதானமாக இருங்கள் ஜெயிச்சுத்தாரே கால் ஒன்று

தம்பிட்டு என்ன பழக்கமெல்லாம் இருக்கு என்ன பழக்கமெல்லாம் இருக்கு என்ன பழக்கம் இப்ப தாக எடுத்தா கொஞ்சம் தண்ணி குடிப்பியா லேசா ஒரு வாரத்துக்கு ஒரு தரம் தெரியாம தெரிஞ்சு அடிக்கிறது ஒரு வாரத்துக்கு ஒரு தரம் தெரியாம லைட்டா இவ்வளவுதானே நீ ரொம்ப குடிக்க மாட்டான் லைட் டோஸ் குடிப்பான் ரெ குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ண சொல்லு உம்பூர் சரண் ஆ வயில போடுங்க பக்கத்துல வா சொல்லி குடுக்க இருவன வந்து பாத்துக்கிட்டறேன் வாத்துக்கு ஆ ஏன் சொல்லுக்கு மீறி ஒருத்தன் கோயில் பட்டில ஒருத்தன் புகையில போட்டான் இந்த கன்னத்துல ஓட்டே விழுந்துருச்சு டாக்டரில் ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் இந்த பக்கத்தை அடைச்சாங்க கீழ்த்து ஆடையில் ஓட்ட விழுந்துருச்சு இப்போ யாருமே செய்ய முடியலை நல்லா புரிஞ்சுக்கணும் நான் அதான் என் கோயிலுக்கு வர்றவங்க மக்களை அத்தனை பேருக்கும் சொல்லுறேன் தண்ணி அடிக்காத சிகரெட் இழுக்காத பீடி இழுக்காத போயில வைக்காத பான்புறாக்கை வைக்காதான்னு சொல்லுவேன் நான் இதெல்லாம் சொன்னதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாமல் என்னைய பற்றி கற்பனை பண்ணி எழுதி அடையதாங்க நான் எவ்வளோ நல்லது சொல்லுறேன் அதெல்லாம் ஐயா யாராவது கேட்கல அதனால் இதெல்லாம் செய்யாதீங்க நான் சொல்லி சரியா தமிழ் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை பொறுமையாக இருக்கணும் மூன்று முறை என்னைய பார்க்கணும் சைக்காலஜி மாத்திர கொடுக்கணும் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் சரி சாப்பிட்டு போங்க எந்த ஒரு வீரரா